எப்படியாவது நான் அந்த காக்கி ட்ரெஸ்ஸை போட்டுக்கணும்னு போராடி பார்த்து முடியலைன்ன உடனே அந்த டைமில் சிஆர்பிஎஃப்க்கு ஆள் எடுக்கிறாங்கன்ற செய்தி வந்த உடனே அங்கே போய் சேர்ந்து யாருக்கிட்டையும் சொல்லாமல் சிஆர்பிஎஃப்ல போய் சேர்ந்துட்டேன். சேர்ந்துட்டு நான் வந்து, நீ என்ன லோக்கல் போலீஸில் தானே நீ என்னை எடுக்க மாட்டேன், நான் போய் ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே பாதுகாப்பாக இருக்கிற இடத்துல போய் நான் போய் உட்காந்துக்கிறேன். உட்காந்துட்டேன், செலக்ட் ஆகிட்டேன். இப்போ அவனுக்கு வந்து என்னுடைய சொந்த தாய்மாமன் பையன், இன்னொரு சின்ன எங்கள் மாமா முறை தான், திருமணம் உறவு செய்து கொள்ளக்கூடிய முறை தான். அதில் என்னுடைய தங்கச்சி எனக்கு தங்க முறை வேணும், அவனுக்கு திருமணம் செய்வதற்காக பேசி வச்சிருந்தோம். என்னுடைய சித்தப்பா வந்து ரயில்வேல இன்ஸ்பெக்டராக இருந்தார். அவர் அந்த வேலையை எழுதி கொடுத்துட்டு விஆர்எஸ் வாங்கிட்டு வேற ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தார். அவர் என்ன பண்ணார், சின்ன வயசுலேருந்து இந்த பையனுக்கு இந்த பொண்ணை கொடுக்கலான்ற மாதிரி உறவுகளில் பேசி வச்சுருந்தாங்க இல்லையா. பேசி வச்சிருந்ததில் இவன் சிஆர்பிஎஃப் வேலைக்கு யார்ட்டையும் போய் சொல்லாமல் போய் சேர்ந்துட்டான்னு உடனே அவர் எங்கள் சித்தப்பா என்ன பண்ணிட்டாரு, அவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்ட்டார். அப்போ நான் போய் நாங்கள்லாம் போய் வீட்டில் உட்காந்து போய் பேசினா, இல்லை இல்லை சிஆர்பிஎஃப் பற்றி உங்களுக்கு தெரியாது, இது உயிருக்கே உத்தரவாதம் கிடையாது, எப்போ வருவான் எப்போ போவான்னு தெரியாது, இருப்பானா இல்லையான்னு கூட செய்தி கூட கேட்டுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விடாப்பிடியாக இருக்குது. சின்ன வயசுலேருந்து தான் நம்ம இவங்களோட தான், இவர் தான் கணவர், இவர் தான் மனைவி, அந்த ஒரு ஆசை உறவுகளில் வளர்த்துருப்பாங்க இல்லையா. அதை தாண்டி இப்போ அவனுக்கு ஒரு முக்கியமான சூழல் வந்தது. எந்த முடிவை எடுக்கிறது, வேலையை விட்டுட்டு வா பொண்ணு தரேன்னு சொல்றாரு. இப்போ அவன் என்ன முடிவு எடுக்க போறான் அப்படின்னா, அவன் வந்து எனக்கு வேலை தான் வேணும், பொண்ணு வேணாம். கிட்டத்தட்ட ஒரு 15 வருடங்களாக மனசுக்குள்ள ஆசையை வளர்த்துருந்ததே இல்லை, எனக்கு அந்த வேலை தான் வேணும்ட்டு உறுதியாக போய் அந்த வேலையிலே இருந்துட்டான். அந்த பொண்ணுக்கு வேற ஒரு மாப்பிள்ளையை பார்த்து, என் தங்கச்சி தான் வேற ஒரு மாப்பிள்ளையை பார்த்து திருமணம் செஞ்சாச்சு.